Om Namo Narayanaya.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த செவ்வாய் தோஷம் பற்றி நாங்கள் பார்க்கலாம். அதாவது செவ்வாய் தோஷத்தினால் நிறைய திருமணங்கள் ரொம்ப லேட்டாக நடக்கிறது. ஏன்னா தோஷம் தோஷம் தோஷம். கல்யாணத்துக்கு ஜாதகம் கொண்டு போய் பார்ப்போம், பார்த்தா ஜோசியர் பார்ப்பார், செவ்வாய் தோஷம் இருக்குது, 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் ஒரு விதி. அதை பொதுவாக ஃபாலோ பண்ணால் செவ்வாய் தோஷம் இருக்குது என்று முடிவு பண்ணிடுவார். ஒன்று மட்டும் ஒரு முக்கியமான விஷயம் கருத்தில் கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான விஷயம். என்னென்றால், உங்கள் குழந்தை பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் நன்றாக கருத்தில் கொண்டு அதே தேதி அதே இடத்தில் அதே பிறந்த குழந்தைகளுக்கு அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி செவ்வாய் தோஷம் இருக்கும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். எனவே செவ்வாய் தோஷம் என்றவுடன் உங்களுக்கு மட்டும்தான் வந்தது போல் நினைக்க வேண்டாம். செவ்வாய் தோஷம் உள்ள நிறைய இருக்கும் இந்த மாதிரி. ஆனால் அதுக்கு சில விதி விலக்கு உண்டு. அதெல்லாம் கருத்தில் கொண்டு பார்த்தால் 100க்கு 10% கூட செவ்வாய் தோஷம் இருக்காது. ஏனென்றால் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த செவ்வாய் தோஷம் பார்த்து பார்த்து கல்யாணம் ரொம்ப லேட் ஆகிறது. ஏன்னா 5 வருஷம் பொண்ணை பார்க்குறேன், 5 வருஷம் மாப்பிள்ளையை பார்க்குறேன், 6 வருஷம் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. இது என்ன ஆகும்? வயசாகி அதுக்கப்புறம் திருமணம் முடித்தால் அதனால் என்ன பயன் உண்டு? கல்யாணம் ரொம்ப தள்ளி போகிறது இப்பெல்லாம். ஏன்னா இந்த ஜாதகத்தை முக்கியமாக வச்சு அந்த காலத்தில் இவ்வளோ ஜாதகம் பார்த்ததே கிடையாது, இந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. இப்போ வந்து இந்த சிஸ்டம், அந்த நெட்டு, அதில் போட்டால் மேக்ஸிமம் எல்லாம் வந்துடுது. ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று எழுதுறாங்க. அதை பார்த்து செவ்வாய் தோஷம் இல்லைனாலும் இவங்களே முடிவு பண்ணி அது ஒரு பக்கம் நிறைய விஷயங்கள் நடக்கிறது. ஆக இந்த தோஷம் தோஷம் பார்க்குறதுல ஒரு பயனும் இல்லை. அந்த தோஷம் உள்ளவங்க எல்லாரும் நிறைய பேருக்கு ஏதோ ஒரு தோஷம் இருக்கத்தான் செய்யுது. ஆக இதனால் கல்யாணம் தள்ளி கொண்டே போகிறது. இதை ஜஸ்ட்டு மனதில் கொண்டு அந்த தோஷம் எப்படி செய்ய வேண்டும், பரிகாரம் செய்ய வேண்டும் செய்து திருமணம் செய்து கொள்ளலாம். செவ்வாய் தோஷமாக முருகப்பெருமானை வணங்கினாலே போதும், செவ்வாய் தோஷம் விலகிவிடும், ஒன்றும் செய்யாது, அவரை மீறி ஒன்றும் பண்ண முடியாது. இவையெல்லாம் இருக்கு. இப்படியும் ஒரு திருமணங்கள் நடக்கின்றன. அந்த தோஷம் அந்த நட்சத்திர பொருத்தம் பார்த்து. இன்னொரு வகை பார்த்தோமானால் பெரிய பணக்காரர்கள் அவர்கள் எடுத்தோமானால் எப்படி இருக்கிறது? என்கிட்ட 1000 கோடி இருக்குப்பா, என் பெண்ணை எடுக்கிறவனுக்கு அவன் கையில் 2000 கோடியாவது இருக்கணும், பேர்பட்டவனுக்கு தான் நான் என் பொண்ணை கொடுப்பேன். அப்போ ஜோசியர் சொல்லுவார், இல்லைங்க இந்த நட்சத்திரம் உங்கள் பொண்ணுக்கு ரொம்ப அழகாக ஃபிட் ஆகுது, நல்லா இருப்பாங்க, சௌக்கியமாக இருப்பாங்கன்னா அதை பற்றி எனக்கு தேவையில்லை. அவன் என்ன வேலை பார்க்கான், எவ்வளோ சம்பளம் வாங்குறான், அதெல்லாம் கேட்கவே மாட்டார். அவர்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குது அதான் அவர் பார்ப்பார். குறிப்பாக பார்க்குறது பணக்கார பார்க்க அவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, பையனா பொண்ணு அப்பத்தர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, அந்த தான் பார்ப்பாங்க. வேற இந்த ஜாதகம் நட்சத்திரம் பொருத்தம் எதுவும் பார்ப்பது கிடையாது. அப்படியும் திருமணங்கள் நடக்கின்றன, அவர்களும் சௌக்கியமாக வாழ்கிறார்கள். நாங்களும் சென்று வாழ்த்து தெரிவிக்க தான் செய்கிறோம். அதனால் இந்த ஜோசியம் பார்க்கும்போது இந்த தோஷத்தை என்ன செய்ய வேண்டுமோ, இதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டுமோ, செவ்வாய் தோஷம்னா முருகப்பெருமானை நாமும் அழகாக வணங்கலாம், பெருமாள் வணங்கலாம். செவ்வாய் தோஷத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவன், இந்த தெய்வங்களை வணங்கினோமானால் நமக்கு அந்த பரிகாரம் என்ன வேண்டுமோ அந்த ஜோசியரனை கேட்டு பரிகாரம் செய்து திருமணம் செய்வது மிகவும் நல்லது ஒரு விஷயம். மங்களானி பவந்து.